மக்கள் திலகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் முறைப்படி பள்ளி கல்லூரிகளில் பெரிய படிப்பு படித்தவர் அல்ல. என்றாலும் கூட கல்லூரிகளில் படித்தவர்களை விட அதிக விஷயங்களை படித்தவர். தமிழிலே அழகான புலமை மிக்கவர். சினிமா, அரசியல் என்று இரு துறைகளிலும் முதல் இடத்தில் இருந்தவர் எம்ஜிஆர் அவர்கள்தான். அந்த அளவுக்கு தமிழின் மீது அவர் பற்று வைத்திருந்தார். அதற்கு காரணம் அவருடைய தந்தை தமிழ் ஆசிரியராக பணியாற்றினார். அதற்காக அவருடைய தந்தை தமிழாசிரியர் என்று நினைத்து விடாதீர்கள். அவர் ஒரு நீதிபதி. சில அரசியல் தொந்தரவினால் நீதிபதி பதவியிலிருந்து விலகி தமிழ் ஆசிரியராக பணியாற்றியவர். அதற்காக அவர் உழைத்த உழைப்புக்கே நேரம் போதாது எனும் போதும் மற்ற துறைகளிலும் ஆழ்ந்த கவனம் செலுத்துவதற்கு எங்கிருந்து அவருக்கு நேரம் கிடைத்திருக்கும் என்று யோசித்தால் பிரமிப்புடன் கூடிய அதிக வியப்பு ஏற்படும். பல துறைகளிலும் எம்ஜிஆர் பெற்றிருந்த பரந்த ஆழமான அறிவுக்கு அவர் அதிக அளவில் பல விஷயங்களை படித்ததே காரணம். தனது ராமாபுரம் தோட்டத்து வீட்டில் நிலவறை கட்டி அதில் ஏராளமான நூல்களை வைத்திருந்தார். கிடைக்கும் நேரத்தில் நூல்களை படித்து ஆழமான பொது அறிவையும் தமிழ் அறிவையும் பெற்றிருந்தார். அவர் பயன்படுத்திய நூல்களில் ஒரு பகுதி நினைவு இல்லத்தில் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. இணைந்த கைகள் என்ற படத்தை எடுக்க எம்ஜிஆர் திட்டமிட்டார். பூஜை போடப்பட்டு சில காட்சிகள் படமாக்கப்பட்டன. என்றாலும் பல்வேறு காரணங்களால் படம் நின்று போனது. அந்த படத்துக்காக நாயகனை எண்ணி நாயகி பாடுவது போல கவிஞர் வாலி எழுதிய ஒரு பாடலின் பல்லவி, உன் கைக்கிளையில் நான் அமரும் கிளியாக மாட்டாமல் கைக்கிளையில் வாடுகிறேன் கண்ணீரில் ஆடுகிறேன். இந்த பல்லவியை கேட்டு எம்ஜிஆர் பிரமாதம் பிரமாதம் என்று வாலியை பாராட்டினார். அப்படி அவர் பாராட்டுகிறார் என்றால் கைக்கிளை என்ற சொல்லை சிலேடையாக வாலி பயன்படுத்தியதை அவர் வெகுவாக ரசிப்பதன் வெளிப்பாடுதான் அது. தமிழ் அறிந்தவர்களுக்கே அந்த சிலேடை புரியும். முதலில் வரும் கைக்கிளைக்கு உன் கையாகிய கிளையில் என்று பொருள். இரண்டாவதாக வரும் கைக்கிளைக்கு ஒருதலை காதலில் வாடுகிறேன் என்று அர்த்தம். அதன் பொருளை எம்ஜிஆர் புரிந்து ரசித்திருப்பதன் மூலம் அவரது தமிழறிவை புரிந்து கொள்ள முடியும். இன்று போல் என்றும் வாழ்க படத்தில் ஆரம்பத்தில் இது நாட்டை காக்கும் கை என்ற பாடல் இடம்பெறும். பாடலின் போது ஒரு இடத்தில் மாணவர்களுக்கு ஆசிரியர் திருக்குறளை கரும்பலகையில் எழுதி பாடம் நடத்துவது போல காட்சி இருக்கும். சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை என்ற குறள் கரும்பலகையில் எழுதப்பட்டிருக்கும். காட்சி படமாக்கப்படுவதற்கு முன் கரும்பலகையில் எழுதப்பட்டிருந்த அந்த குறளில் பிழை இருப்பதை எம்ஜிஆர் கவனித்திருந்தார். அந்த அளவுக்கு தமிழறிவு மிக்கவர்.
நீதியரசர் மு மு இஸ்மாயிலை தமிழ் கூறும் நல்லுலகம் அறியும். நீதியின் மறு வடிவமாக விளங்கிய நடுநிலை தவறாதவர். கம்பனில் தோய்ந்து கரை கண்ட இலக்கியவாதி. கம்பன் கழகத்தின் தலைவராகவும் பணியாற்றியவர். ஒருமுறை கம்பன் கழகம் சார்பில் சென்னையில் நடந்த கம்பன் விழாவை எம்ஜிஆர் தொடங்கி வைத்தார். நீதியரசர் மு மு இஸ்மாயில் உட்பட தமிழறிஞர்களை வியக்கும் அளவுக்கு கம்பராமாயணத்தில் கம்பனுடைய கவிதைகளில் இருந்து இலக்கிய நுணுக்கமும் பொருட்செறிவும் நிறைந்த சில கவிதைகளை எந்த குறிப்பும் இல்லாமல் எடுத்துக்காட்டி பேசினார். தமிழறிஞர்களின் கரகோஷம் விண்ணை பிளந்தது. எம்ஜிஆர் பேசி முடித்து இருக்கையில் அமர்ந்ததும் அருகே அமர்ந்திருந்த நீதியரசர் மு மு இஸ்மாயில் அவரை பாராட்டிவிட்டு, உங்களுக்கு கம்பனை படிக்கும் வாய்ப்பு எப்படி ஏற்பட்டது என்று கேட்டார். அதற்கு எம்ஜிஆர், நான் சிறுவனாக இருக்கும்போது சம்பூர்ண ராமாயணம் நாடகத்தில் நடிக்க வேண்டியிருந்தது. அப்போது கம்பராமாயணத்தை படித்திருக்கிறேன். அதனால்தான் அந்த பாடல்களை பற்றி இப்போது என்னால் பேச முடிந்தது என்றார். எம்ஜிஆரின் தமிழறிவை மட்டுமின்றி நினைவாற்றலையும் கண்டு வியந்து போனார் நீதியரசர் இஸ்மாயில். இதே போல மற்றொரு முறையும் கம்பன் கழகம் நடத்திய விழாவிலே எம்ஜிஆர் கலந்து கொண்ட போது பரிசு பெற்ற சில இளைஞர்கள் பேசினர். தமிழ் இலக்கணத்தின் மெய்ப்பாடு என்று ஒன்று உண்டு. தொல்காப்பியர் இயற்றிய தொல்காப்பியத்திலே மெய்ப்பாட்டு இயல் என்று ஒரு இயலே உண்டு. அந்த இயலின்படி நகை, அழுகை, இளிவரல், மருட்கை, அச்சம், பெருமிதம், வெகுளி, உவகை என்ற எட்டு மெய்ப்பாடுகள் என்பது தொல்காப்பியரின் கூற்று. விழாவில் பேசிய ஒரு இளைஞர் இந்த எட்டையும் குறிப்பிட்டுவிட்டு சமநிலை என்பதையும் சேர்த்து மெய்ப்பாடுகள் ஒன்பது என்று பேசினார். பின்னால் பேசிய எம்ஜிஆர் அந்த இளைஞன் பேசியதை சுட்டிக்காட்டி, தமிழ் இலக்கண மரபுப்படி மெய்ப்பாடுகள் எட்டுதான், சமநிலை என்பது வடமொழி இலக்கியத்தில் இருந்து வந்து பின்னால் சேர்ந்தது என்று கூறினார். எம்ஜிஆரின் தமிழறிவைக் கண்டு இஸ்மாயில் உட்பட தமிழறிஞர்கள் வியப்பின் உச்சிக்கே சென்றனர். எம்ஜிஆரிடம் இது எப்படி உங்களுக்கு தெரியும் என்று இஸ்மாயில் அவர்கள் மேடையிலேயே கேட்டார். அமைதியாக எம்ஜிஆர் பதிலளித்தார், தொல்காப்பியம் படித்திருக்கிறேன். அசந்து போனார் நீதியரசர் இஸ்மாயில். எவ்வளவோ விஷயங்கள் படித்திருந்தாலும் தனக்கு எல்லாம் தெரிந்தது போல் எம்ஜிஆர் காட்டிக்கொள்ள மாட்டார். அப்படித்தான் இதயவீணை படத்தில் காஷ்மீர் பியூட்டிஃபுல் காஷ்மீர் பாடலின் நடுவே எம்ஜிஆரை பார்த்து நடிகை மஞ்சுளா, ஆமா நீங்க இதுவரைக்கும் படிச்சிருக்கீங்க என்று கேட்பார். அதற்கு தான் படித்த உலகின் உயர்வான புத்தகம் குறித்தும் அந்த புத்தகம் தந்த தாக்கத்தால் அறிந்த தத்துவம் பற்றியும் பாடலின் மூலமே அடக்கத்துடன் எம்ஜிஆர் இப்படி பதிலளிப்பார்.
சத்தியம்தான் நான் படித்த புத்தகம் அம்மா, சமத்துவம்தான் நான் அறிந்த தத்துவம் அம்மா என்று பாடியிருப்பார். அது உண்மைதான். அதன்படிதான் அவர் இறுதி வரையிலும் வாழ்ந்தவர். எம்ஜிஆர் முதல்வராக இருந்தபோது தமிழறிஞர்களின் கோரிக்கையை ஏற்று தஞ்சையில் தமிழுக்கு என்றே தனியாக தமிழ் பல்கலைக்கழகத்தை உருவாக்கினார். மற்ற பல்கலைக்கழகங்களை விட பெரிதாகவும் எல்லா வசதிகளையும் கொண்டதாகவும் இருக்க வேண்டும் என்பதற்காக ஆயிரம் ஏக்கர் நிலத்தை ஒதுக்கி எம்ஜிஆர் அவர்கள் உத்தரவிட்டார். அதன்படி இன்று வரை அது செயல்பட்டுதான் வருகிறது. எம்ஜிஆர் அவர்கள் தமிழுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் ஏராளமான பாடுபட்டுள்ளார் என்பதற்கு இது மிகச்சிறந்த சான்று. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.